என் உள்ளம் என்ற ஊஞ்சல் அவள் உலவுகின்ற மேடை, என் பார்வை நீந்தும் இடமோ அவள் பருவம் என்ற ஓடை. அதை கேட்டு வாங்கி போனாள் அந்த கன்னி என்ன ஆனாள்? நான் காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன். நடை பழகும் போது தென்றல் விடை சொல்லி கொண்டு போகும். நடை பழகும் போது தென்றல் விடை சொல்லி கொண்டு போகும். அந்த அழகு ஒன்று போதும் நெஞ்சை அள்ளி கொண்டு போகும். அந்த அழகு ஒன்று போதும் நெஞ்சை அள்ளி கொண்டு போகும். அதை கேட்டு வாங்கி போனார் அந்த கன்னி என்ன ஆனார்? நான் காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன். நல்ல நிலவு தூங்கும் நேரம் அவள் நினைவு தூங்கவில்லை. நல்ல நிலவு தூங்கும் நேரம் அவள் நினைவு தூங்கவில்லை. கொஞ்சம் விலகி நின்ற போதும் என் இதயம் தாங்கவில்லை. கொஞ்சம் விலகி நின்ற போதும் என் இதயம் தாங்கவில்லை. நான் காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன். அதை கேட்டு வாங்கி போனால் அந்த கன்னி என்ன ஆனாள்? நான் காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன்.